Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருந்து அஃபிஷியலாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போய்ட்டு Mhc recruitment அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் இது, ஓகேங்களா. அதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே ஒரு ஆப்ஷன் இருக்குது. டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிரைவர் போஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணி பார்ப்போம். இதில் வந்து ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கொடுக்கலாம். இதில் ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று கொடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து இது வந்து கொடுத்துக்கணும். ஓகேவா, உங்களது என்னவோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கேப்சா கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களோட ஆல் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செகண்டாக இருக்கிறது வந்து டைப்பிஸ்ட்டு, அதை கிளிக் பண்ணிங்கனால உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் அல்லது ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு டேட் ஆஃப் பர்த் போட்டு கேப்சா போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஹால் டிக்கெட்டை வந்து இப்படி தான் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். இது வந்து எப்போது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மே மாதம் வந்து ஒரு எக்ஸாமினேஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட் நடந்துச்சு இல்லையா, அப்போ வந்து அதில் ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது டைப்பிஸ்ட்டுக்கும் சரி டிரைவருக்கும் சரி, இப்போ யார் யாரெல்லாம் செலெக்ஷன் ஆகிருக்கீங்க அப்படின்றத வந்து இது மூலமாகவும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து வந்துடுச்சு, இது மூலமாகவும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு இதை டிரைவருக்கு கொடுத்துருக்காங்க, டைப்பிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. நான் டிரைவர் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு PDF வந்து டவுன்லோட் ஆகும். இதுலேயே வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. Reporting time morning 8:30, batch 1 batch 2ன்ட்டு பிரிச்சிருக்காங்க. டேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30/9/2024 அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அடுத்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி வந்து இருக்குது. ஓகேவா, இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போனோம், அது அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதை தவிர்த்து community certificate, TC, PSTM certificate. இந்த PSTMனா தமிழ் வழியில் படித்தவங்க, அது யார்கிட்டயாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் அப்டேட் பண்ணித்தரேன். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு யாருக்கிட்டையாச்சும் ஃபோட்டோ வச்சு இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணித்தரேன். ஓகேவா, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் யாராவது இருந்துச்சுன்னா அதனோட சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்கில் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா, இதுதான் வந்து ப்ரொசீஜரு. டைப்பிஸ்ட்டுக்கும் இதே தான். ஆனால் டைப்பிஸ்ட்டுக்கெல்லாம் எதுவும் ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து கேட்கல. ஓகேவா, அதுலேயும் வந்து short list candidates name, application number வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா, இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். யாராச்சும் ஆல் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணலாம். ஏன்னா அது மூலமாக அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா ஆல் டிக்கெட்டில், அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். பாருங்கள், யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks.